யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல தெய்வமே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல இயேசுவே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். கர்த்தரும் இரட்சகரும் நல்ல மேய்ப்பரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் நமக்கு ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார், புதிய காலை பொழுதை தந்திருக்கிறார், புதிய கிருபையை தந்திருக்கிறார், முடிவில்லாத இரக்கத்தை தேவன் தந்திருக்கிறார். விலகாத காலைதோறும் புதிய கிருபைகளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஸ்தோத்திரம். ஏன்? நம்முடைய தேவன் நாம் ஆராதிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த தேவன் இந்த காலை பொழுதிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, யோவான் சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, the God is spirit, தேவன் ஆவியாய் இருக்கிறபடியினாலே தேவனை தொழுது கொள்கிற பிள்ளைகள், ஆராதனை செய்கிற தேவனுடைய ஜனம் தேவனை ஆவியோடும் உண்மையோடும் நாம் ஆராதிக்க வேண்டும். நம்முடைய ஆவியிலே, பரிசுத்த ஆவியிலே நாம் நிறைந்து தேவனை ஆராதிக்க வேண்டும். இரண்டாவது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, உண்மையாய் நாம் ஆராதனை செய்ய வேண்டும். நம் ஆவியிலே நிரப்பும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆவியோ உயிர்ப்பிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய ஜனமே, நாம் தேவ ஆவியிலே நிறைந்து அவரை ஆராதிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் இந்த சாவுக்கு ஏதுவான சரீரங்களை அவர் உயிர்ப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். இரண்டாவது, உண்மை தேவனுடைய வார்த்தைக்கு இருக்கிறது. வேதம் அடிக்கடி எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், இந்த வார்த்தை உண்மை உள்ளது, இந்த வார்த்தை உண்மை உள்ளது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அடிக்கடி சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸோ தேவன் தம்முடைய வார்த்தை உண்மையாய் நமக்கு தந்திருக்கிறார். அவர் அந்த வார்த்தையின் அடிப்படையிலே நாம் தேவனை ஆராதனை செய்ய வேண்டும். அங்கே சொல்லப்பட்ட பிரகாரம் தேவனை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அப்படி தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கமாய் சொல்லுகிறது, கர்த்தர் உண்மையானவனை.
தற்காத்து அவனுக்கு விரோதமாய் இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் கர்த்தர் பதிலளிப்பாராம். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை உண்மையாய் அஹ், நீங்கள் ஆராதிக்கும் பொழுது பரிபூர்ண தெய்வீக சுகத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மை நோக்கி பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, சர்வ வல்லவரே, நீ எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லி ஆபிரகாமை உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரப்பா. அப்படி செய்து முடித்தீரே ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலே உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை ஆண்டவரே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொன்னீர் ஆண்டவரே. பரிபூர்ண ஆசீர்வாதத்தினாலே நிரப்பி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.